Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தா தமிழ் இருக்கிற வீட்டுக்கு வாராங்க. அங்க சேது கட்டில்ல உட்கார்ந்துருக்காரு. தமிழ் காலேஜுக்கு போயிருக்காங்க. ஏலே சேது, இன்னைக்கு நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட அப்பத்தா சொல்லவும், ஹாஸ்பிட்டலுக்கா, ஏன் உன் உடம்புக்கு என்ன ஆச்சு அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஏன் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லடா, நான் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போனேன்டா. அங்க போனதுக்கு அப்புறம்தான் எம்புட்டு பெரிய சந்தோஷமான உண்மை தெரிஞ்சிச்சு தெரியுமா, நீ கேட்டா அப்படியே பூரிச்சு போயிருவ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்படி என்ன அப்பத்தா பூரிச்சு போற அளவுக்கு சந்தோஷமான விஷயத்த சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஏலே உன் பொண்டாட்டி தமிழ்ச்செல்வி வயித்துல ஒத்த உசுறு இல்லடா, ரெண்டு உசுறு வளர்ந்துகிட்டு இருக்குடா. அந்த ஆத்தா சீலக்காரி உனக்கு ரெட்ட குழந்தை கொடுத்துருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க சேதுக்கு மனசுக்குள்ள சந்தோஷம் தாங்க முடியல. என்ன அப்பத்தா சொல்ற, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அப்பத்தா பக்கத்துல வந்து அப்பத்தாவோட கைய பிடிச்சி, உண்மையா அப்பத்தா, நீ சொல்றது உண்மையா, அவ வயித்துல ரெண்டு உசுரா வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அட ஆமாண்டா, நான் என் ரெண்டு கண்ணால ஆஸ்பத்திரியில அந்த ஸ்கேன்ல காட்டுவாங்களே, இந்த டிவி போட்டி மாதிரி இருக்கும் பாரு, அதுல தெரிஞ்சிச்சு தெரியுமாடா, ரெண்டு குட்டி குழந்தைங்கடா தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்குடா. நீ எல்லாம் அதை நேர்ல பார்த்தேன்னா உன்னால ஒரு நிமிஷம் இந்த உலகத்திலேயே உன்னால இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு உணர்வுடா. ஏண்டா சேது கொஞ்சம் அவளை புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க சேதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி சேதுக்கு இருக்கு. உண்மைதானே அப்பத்தா, நீ சொல்றது உண்மைதானே, என்கிட்ட பொய் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அட ஆமாண்டா, இன்னைக்கு வசந்தி அதான் உன் மாமியாரு, அவ நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா. என்னன்னு கேட்கும்போது டாக்டர் இந்த மாதிரி செக்கப்புக்கு ஸ்கேன் எடுக்க தமிழ்ச்செல்விய கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். நானும் சரி போவோம்னு சொல்லிட்டு போனேன். இந்த வீட்டில் இருக்கிறவங்க வேற தமிழ்ச்செல்வி உண்மையிலேயே மாசமா இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த சந்தேகத்துக்காகவே நானும் போனேன். டாக்டர் என் கண்ணு முன்னாடியே ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணும்போது அந்த டிவி போட்டியில தெரிஞ்சிச்சு, ரெண்டு குட்டி குழந்தைங்க அவ வயித்துக்குள்ள வளர்ந்துகிட்டு இருக்குடா. ஏலே சேது, இன்னொரு முக்கியமான விஷயம்டா, அவ வயித்துல ரெட்டை குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குங்கிற விஷயம் அவளுக்கு தெரியாது. அதை மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்க. மறந்தும் கூட நீ அவகிட்ட சொல்லி தொலைஞ்சிடாத. நான் தான் அவகிட்ட சொல்ல வேணாம்னு டாக்டர் கிட்ட சொல்லிட்டேன். அவகிட்ட ஏதாவது சொன்னா வேற மாதிரி என்னத்தையாவது யோசிச்சு எதையாவது பண்ணிக்கிட்டு கிடப்பா. இன்னொன்னு, வயிற்றுல குழந்தை இருக்குங்கிற கவலை கூட அவளுக்கு கிடையாது. அவ பாட்டுக்கு ஹோட்டலுக்கு வேலைக்கு போறது, அங்க நிக்கிறது இங்க நிக்கிறதுன்னு சொல்லி உடம்ப வீணாக்கிக்கிட்டு கிடக்கா. அதையும் கூடிய சீக்கிரம் சரி பண்ணணும்டா. அவளை பொறுத்த வரைக்கும் அவ வயிற்றுல ஒத்த உசுறு வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா ரெண்டு குழந்தைங்கிற விஷயம் அவளுக்கு தெரியாது. நான் தான் டாக்டர் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். சரியா சேது? இப்ப மொத்தம் மூணு உசுறு. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பிரசவங்கிறது மறுபிறப்பு மாதிரி. அந்த வகையில இவ வயிற்றுல ரெண்டு உசுறு வளர்ந்துகிட்டு இருக்கு. இவன் நல்லபடியா அந்த பிள்ளைகளை பெத்து எடுக்கணும். தாயும் சேயும் நல்லா இருக்கணும். அதுக்கு நீ அவளை கொஞ்சம் கவனிச்சுக்கிடணும்டா. அவ வீட்டுல உன்கிட்ட எப்படி நடந்துகிட்டாலும் சரி, அவ மேல இருக்கிற கோபத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிடு. அவ ஒரு பொய் சொன்னாடா, ஆனா அந்த ஒரு பொய்க்கு பதிலா இப்ப அவ வயித்துல ரெட்ட உசுறு வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்டவளை நீ எப்படி பாத்துக்கிடணும்? ஐயா சேது, அப்பத்தாவுக்காக இந்த அப்பத்தா உன்கிட்ட கெஞ்சி கேக்குறேன்யா, அவளை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோயா. இப்ப தமிழ்ச்செல்வி அந்த வீட்டுல இருந்தானா நான் உன்கிட்ட இப்படி சொல்லவே மாட்டேன். அவளை நானே பாத்துக்கிடுவேன். அவளை என் கண்ணுக்குள்ள வச்சு அப்படி பாத்துக்கிடுவேன்டா. ஆனா தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுல இருக்கா. நீ தான் அவகிட்ட என்ன ஏதுன்னு அவ மனசு நோகாம நடந்துக்கிடணும். அவ ஏதாவது சொன்னா கூட பரவாயில்லடா, நீ கொஞ்சம் அவகிட்ட அனுசரிச்சு போடா. அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, கோபம் வந்துரும். ஆனா அவளுக்கு தெரியும் ஓ மனசுல அவ எங்க இருக்கா, அதே மாதிரி அவ மனசுல நீ எங்க இருக்கன்னு நீ அவளை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கையா சேது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா சேதுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் எடுத்து சொல்லவும் இங்க சேதுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. அவளை பார்க்கணும், தமிழை பார்க்கணும், தமிழை பார்த்து அப்படியே முத்தம் கொடுத்து கொஞ்சணும், கட்டி பிடிக்கணும்னு சொல்லிட்டு சேது என்னென்னமோ நினைக்கிறாரு. இங்க பார்த்தா அப்பத்தா சொல்லிட்டு போயிடுறாங்க. எனக்கு ரெட்ட குழந்தைங்களா, ரெட்ட குழந்தைங்களா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அப்பத்தா சொன்னதை நினைச்சு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்ணெல்லாம் கலங்கிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா தமிழ்ச்செல்வி வாராங்க. தமிழ் வரத சேது பார்த்துட்டு வேகமா ஓடி போய் தமிழை தூக்கி சுத்தணும்னு நினைக்கிறாரு. இல்ல அப்படியெல்லாம் பண்ணா நம்மளை ரொம்ப கேவலமா நினைச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சேது உட்கார்ந்துருக்காரு. தமிழ் வீட்டுக்குள்ள வந்துட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு கை கால் முகத்தை கழுவுறதுக்காக போறாங்க. அப்ப சேது வேகமா வந்துட்டு இவளுக்கு பசிக்கும்ல, ஒரு குழந்தை இருந்தாலே அடிக்கடி பசிக்கும்னு சொல்லுவாங்க, இவ வயிற்றுக்குள்ள ரெண்டு குழந்தை வேற இருக்கு, அப்ப இவளுக்கு எப்படி பசிக்கும், என்ன பண்ணலாம், பாலாத்தி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா பாலெல்லாம் காய்ச்சி டம்ளர்ல ஆத்தி எடுத்துட்டு வரவும் கரெக்டா தமிழ்ச்செல்வியும் வாராங்க. சேது பார்த்தா பால் டம்ளரை நீட்டுதாரு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் பாலு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. உங்ககிட்ட நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க பாரு, நீ கேட்குற கேட்கல அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு இப்போ உன்கிட்ட கொடுக்கணும்னு தோணுச்சு, நீ வாங்கி குடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னவா திடீர் அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், திடீர் அக்கறைலாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ தோணுச்சு அதனால பால் காய்ச்சி உனக்கு கொடுத்தேன், அவ்வளவுதான், இப்ப நீ குடிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா டம்ளரை கீழே வச்சிடுறாரு. தமிழ் பார்த்தா சேது போனதுக்கு அப்புறமா அந்த பால் டம்ளரை எடுத்து குடிக்கவும் சேது அதை பார்க்குறாரு. ஏண்டி என்கிட்ட உனக்கு இவ்வளவு வரட்டு கௌரவமாடி அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கட்டும்டி, இன்னும் எத்தனை நாளைக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு.